கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா 61 3வது வசனம். சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எண்ணப்படுவார்கள். அல்லேலூயா. பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை எதுக்காக அனுப்பினாரா? இங்கே சொல்கிறார் பாருங்க, துயரப்பட்டவர்களை சீர்படுத்தும். துயரப்பட்டவர்களை சீர்படுத்துறதுக்காக முதல் காரியம். அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், சாம்பல் துக்கம், சாம்பல் கண்ணீர், வேதனை, அதாவது துக்கம் நிறைந்த காரியம் சொல்லி பார்க்குறோம். அன்னாள் துக்கமாய் இருந்தால் குழந்தை இல்லாததுனால தன்னுடைய சக்களத்தி அவளை ஏளனம் கேலி பரியாசம் பண்ணுகிறாள். ஆகவே அவள் துக்கமாய் இருந்தாள், துக்கம் நிறைந்தவளாக இருந்தாள். துக்கம் நிறைந்தவளாக இருந்த அவள் ஆண்டவருடைய ஆலயத்தில் போய் ஜெபித்த பிறகு வாசிக்கிறோம், அதுக்கு பின்பு அவர் துக்கமுகமாக இருக்கவில்லைன்னு சொல்லி சாமுவேலை கொடுத்தார். பாருங்க, அன்னாளுடைய சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை சொல்லும்போது அழகான ஒரு சாமுவேலை கர்த்தர் கொடுத்தார். அடுத்தது பார்க்குறோம், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலம். துயரம் அங்கே யோவானில் வாசிக்கும்போது 38 வருஷமாய் சப்பானி பெதஸ்தா குளத்தண்டையில் இருக்கிறான். அந்த குளம் கலக்கப்படும் போது யார் எப்பேற்பட்ட வியாதிஸ்தர்களாக இருந்தாலும் சுகமாவாங்க. நான் சொல்கிறேன், என்னை கொண்டு போய் விடுகிறதுக்கு யாருமே இல்லை. 38 வருஷமாய் எப்படி இருக்கிறான் அவன்? துயரப்பட்டவனாய் அங்கே காணப்படுகிறான். அவனை பார்த்து ஆண்டவர் சொன்னார், உன் படுக்கை எடுத்துக்கோ நடன்னு சொல்லி அவன் நடந்தான் சொல்லி பார்க்குறான். அவனுடைய துயரத்தை ஆண்டவர் அவனுடைய துயரத்தை என்ன ஆகிக்கிட்டார்? ஆனந்த தைலத்தை போல மாற்றிட்டார், ஆனந்தமாய் மாற்றிட்டார். அது மாத்திரமில்லை, அடுத்தது ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கவும். தாவீதுடைய வாழ்க்கையிலே அநேக சம்பவங்களை பார்க்கலாம். ஒடுங்கி போன நிலைமை. ஆனால் கர்த்தர் அவன் துதியின் உடையை கொடுத்தார். துதியினாலே எரிகோவினுடைய கோட்டை விழுந்தது. துதியினாலே சாத்தான் தோல்வி அடைகிறான். யோசபாத் துதிக்கும்போது அவனுக்கு விரோதமாக வந்த 3 ஜாதி மக்கள் அங்கே ஒருவருக்கொருவர் வெட்டுண்டு மடிந்தார்கள் சொல்லி பார்க்குறோம். ஆகவே நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த நோக்கம் அங்கே நான் பார்க்குறோம். துயரத்துக்கு பதிலாக, சாம்பலுக்கு பதிலாக அங்கே சிங்காரத்தை, துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், அங்கே மூன்றாவது அங்கே ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்க வந்தார். பிதாவாகிய தேவன் அவரை அனுப்பினார். ஆகவே இந்த செய்தியை கேட்கிற உங்கள் வாழ்க்கையில சாம்பல் வாழ்க்கையாக கர்த்தர் மாற்றுவார், சிங்காரமாக மாற்றுவார். உங்கள் வாழ்க்கையில் துயரமாக உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். உங்கள் வாழ்க்கையில் ஒடுங்கின ஆவியாக கர்த்தர் அதை எடுத்து போடுவார். பரிசுத்த ஆவியானவரை கொடுத்து நடத்துவார். விசுவாசிப்போம், நடப்போம், ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி அப்பா. நீர் இந்த பூமிக்கு வந்த நோக்கத்தை நாங்கள் பார்த்தோம், அதை நாங்கள் அறிந்து கொண்டு அது கீழ்ப்படிந்து வாழ உதவிச்சு. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சிகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.